சர்க்குருவே சரணம். சாமி சில நேரங்களில் வந்து பயங்கரமான கோபத்தில் இருப்பாங்க. கையில் கம்பெல்லாம் வச்சுட்ருப்பாங்க. சிலருக்கு வந்து ஒரு நம்பிக்கை என்னென்னா, சாமியை அடித்தா கோடீஸ்வரன் ஆயிடலாம், சாமிகிட்ட அடி வாங்கினா அப்படின்லாம் அந்த நேரத்தில் சொல்லுவாங்க. ஆனால் யதார்த்தமாக இந்த மாதிரி சொல்லும்போது சிலர் இது அடி வாங்கிறதுக்காகவே குறுக்கு மறுக்கும் போவாங்க. ஆமாம், சாமி அடித்தா நல்லதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு. ஆனால் அது உண்மை தான். அது சொன்ன விஷயம் உண்மை தான். அதுக்காக சாமி கோவமாக இருக்கும்போது குறுக்கு மறுக்கும் போய் அடி வாங்கக்கூடாதுல்ல அப்படின்னு நாங்கள் போக மாட்டோம். ஆனால் யதார்த்தமாக சாமி வந்து திடீர்னு அடி வைப்பாங்க முதுகில். அது வந்து நடந்திருக்குது. இல்லை அவங்க கோவமாக இருக்கும்போது நம்ம தெரியாமல் ஏதாச்சும் உட்காந்துருக்கும் போதும் சில நேரத்தில் அடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்காக இதை வந்து சாமியை வேணுமுன்னே கோவப்படுத்தி அப்படிலாம் அடி வாங்கக்கூடாது. ஆனால் அந்த நேரத்தில் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சாமி எதார்த்தமாக உட்காந்துருப்பாங்க. அப்போ சாமி கம்பு வச்சுருந்தாலும் சரி, ஏதோ பளீர்னு வச்சுருவாங்க அடி. அது என்னென்னு கேட்டால் நம்ம மேலே வந்து சில தீய சக்தியெல்லாம் விலக்கி விடுறதுக்காக சாமி செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சாமி நம்மளை அடித்தாவே அதுக்கு ஒரு தனி ஒரு மதிப்பு மரியாதை உண்டு, ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் சாமிகிட்ட பழைய ஆளுங்க நிறைய பேர் அடி வாங்கியிருக்காங்க. அடியை நானும் அடி வாங்கியிருக்கேன். முதுகில் அடிச்சிருக்காங்க, கம்பு வச்சு அடிச்சிருக்காங்க என்னையெல்லாம். சில நேரங்களில் வந்து சொல்கிறது நமக்கு சரியாக புரியாது, கன்வே ஆகாது. அப்போ ஒரு தடவை அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாக்கியந்தான். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம அதை நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்குன்னு நம்ம வந்து நாங்கள் சாமியை கோவப்படுத்த மாட்டோம். சில நேரங்களில் சாமி கோவமாக பேசுனா ஓரம் போய் நிற்போம், அவ்வளோதான். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.